ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. கன்னிராசி அன்பர்களே, தங்களுக்குண்டான sani peyarchi palangal. கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி ஆவான். இந்த பெயர்ச்சியின் போது ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உங்கள் காதல் திருமணம் சாத்தியமாகும். நீங்கள் ஒருவரை காதலித்தால் உங்கள் காதல் பலனளிக்கும் மற்றும் உங்கள் காதல் திருமணம் நன்றாகவும் நடக்கலாம். இந்த நேரத்தில் திருமணம் அல்லது வியாபாரம் அல்லது வேறு எந்த முக்கிய வேலைக்காகவும் வங்கியில் கடன் வாங்கினால் அதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வணிக கூட்டாளருடான உறவை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். சனி பகவான் உங்களின் ஒன்பதாம் வீடு, முதல் வீடு மற்றும் நான்காம் வீடு ஆகியவற்றை பார்ப்பதால் நீண்ட பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உள்ளன. பயணங்கள் சோர்வாக இருந்தாலும் நிச்சயமாக அது மன அமைதியை தரும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களில் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் இன்மை காணப்படலாம். இதன் காரணமாக வீட்டில் சூழ்நிலை ஓரளவு பலவீனமாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த பயிற்சி நீண்டகால முதலீடு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகத்திற்கு ஒரு நல்ல கலவையாக தெரிகிறது. திருமண உறவுகளில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். எனவே உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் உறவில் உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருங்கள். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி sani peyarchi மகாயாகம் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். sani peyarchi சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே K.S.Ravindhran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் A M R Kalyana Mandapam, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஏழு மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் ஆயிரம் அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டிலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
இப்படிக்கு Aishwarya Jathakalaya K S Ravindran வேதசாஸ்திர ஜோதிடர், நம்பர் ஐம்பத்தி ஐந்து, கவரை தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு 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 ஆறு எட்டு ஆறு ஆறு ஏழு பூஜ்ஜியம். நம்முடைய website W W W dot Aishwarya Jathakalaya dot com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.